வணக்கம். நாலடியார் பாடல் எண் முன்னூற்று எண்பத்தொன்பது. சாய்ப்பறிக்க நீர்த்திகழும் தன் வயலூரன் மீது ஈப்பறக்க நொந்தேனும் யானே மற்று தீப்பறக்கத் தாக்கி முலை பொருத தண் சாந்து அணி அகல் அகல நோக்கியிருந்தேனும் யான். அதாவது என் தலைவன் வந்து என்னோட கூடியிருந்த காலத்தில் அவன் மீது ஈ பறப்பதற்கும் சகிக்காமல் வருந்தியவளும் யானே. அவன் இப்பொழுது பரத்தையரை தழுவி வந்த காலத்தில் அவர்களால் தழுவப்பட்ட அந்த மார்பை பார்த்து சகித்து கொண்டு இருந்தவளும் நானே என்பது இந்த பாடலின் கருத்து. பரத்தையின் பிரிந்து வந்த தலைவனோடு பிணங்காது இருந்த தலைவியிடம் தோழி, நீ தலைவன் மீது வெறுப்பு அடையாதிருப்பதற்கு காரணம் என்ன என்று வினவ அவளுக்கு தலைவி கூறியதான துறையை அமைத்து பாடப்பட்டதாகும். இந்த செய்யுள் வந்து அவ்வாறு வினவிய தோழிக்கு தலைவி, முன் தலைவன் மீது ஈ தீண்டினாலும் பொறாது வருந்தியவளும் நான் தான். இப்போ அவன் மார்பில் பரத்தையர் நெருப்பு எழ அவர்களுடைய தனங்களால் தாக்கி தழுவியும் அந்த தலைவனுடைய மார்பை பார்த்து சகித்து கொண்டிருக்கின்றவளும் நானே. முன்னே ஈ தீண்டுதற்கும் பொறாதிருந்த நான் இப்போது இந்த கொடும் செயலை பொறுத்து கொண்டிருப்பதற்கு காரணம் அந்த தலைவன் மீதுள்ள அன்புதான் என்று கூறுகிறாள். அதாவது இதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவன் பொதுமகளிரை கூடி வந்த போதும் கற்புடைய மங்கையர் அவன் மீதுள்ள அன்பை நீக்க மாட்டார்கள் என்பது குறிக்கப்பட்டது. சரி, பாடலை பார்ப்போம். சாய் பறிக்க நீர் திகழும் தன் வயலூரன். சாய்னா ஒரு வகை கோரை. அந்த கோரைகள் வந்து பயிருள்ள வயல்களில் முளைத்து வளைந்து வளர்ந்து செறித்திருக்கும் போது நீர் நிறைந்திருப்பது தெரியாது. இவற்றை பிடுங்கி எறிந்துவிட்டால் நீர் நிறைந்திருப்பது விளக்கமாக தெரியும். அதுதான் சாய் பறிக்க நீர் திகழும் தன் வயலூரன், குளிர்ச்சி பொருந்திய வயல்களை உடைய ஊரை உடைய என்னுடைய தலைவன் மீது ஈ பறக்க, ஈயானது பறக்க, அந்த ஈ தொடுவதற்கு கூட சகிக்காமல் நொந்தேனும் மனம் வருந்தியவளும் யானே, நான் தான். அவள் என்னை பிரிந்து பரத்தையர் நோக்கி சென்றபோது தீப்பறக்கத்தாக்கி முலை பொருத என்றால் நெருப்பு பொறி பறக்கும்படி அப்பரத்தையர் தம்முடைய தனங்களால் முலைகளால் மோதி போர் செய்த, அதாவது தழுவி சுகம் அனுபவித்த தன் சாந்து அணி மார்பை, தன் சாந்து அணி அகலம் அப்படின்னா குளிர்ந்த சந்தனத்தை அணிந்த அவனது மார்பை நோக்கி இருந்தேனும் யான். இப்பொழுது அவன் திரும்பி வந்த காலத்தில் அதனை பார்த்து சகித்து கொண்டிருந்தவளும் நானே என்பது இந்த பாடலினுடைய பொருளாகும்.